அனைவருக்கும் வணக்கம். காப்பியத்தில் வரக்கூடிய பாத்திரங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன காணொலியில் நாம ஐம்பெரும் காப்பியங்கள்ல 4 காப்பியங்கள்ல வரக்கூடிய முக்கியமான தலைமை பாத்திரங்கள் பற்றி பார்த்தோம். இப்போ ஐம்பெரும் காப்பியத்தில் சிந்தாமணியில் வரக்கூடிய சீவக சிந்தாமணியில் வரக்கூடிய முக்கியமான பாத்திரங்கள், அதுக்கப்புறம் ஐஞ்சிறு காப்பிய பாத்திரங்கள் பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போறோம். முதல்ல வரக்கூடியது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் கதை தலைவன் சீவகன். சீவகனுடைய பெற்றோர் சச்சந்தன் விசையை. இந்த சச்சந்தன் விசையை மேல் கொண்ட காதலால் தன்னுடைய நாட்டை கட்டியங்காரன் அப்படின்ற அவன் தான் அந்த கதையோட எதிர்நிலை பாத்திரமா இருக்கான். அவன் ஒரு அமைச்சன்ட்ட நம்பி நாட்டை வந்து ஒப்படைக்கிறான். ஒப்படைச்சிட்டான் அப்படின்னா முழுமையா நாட்டை கொடுத்துடுறது இல்லை, அவன் பார்த்துப்பான்ற நம்பிக்கையோட தன்னுடைய மனைவியோடய அதிக நேரம் வந்து செலவிடுறாரு. ஆனா அவன் வந்து நாட்டை கைப்பற்றுறான். இப்போ அப்படி நாட்டை கைப்பற்றும் பொழுது அவன்கிட்ட தன்னுடைய மனைவியை அவ வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையை காப்பாத்துறதுக்காக மயில் பொறியில வந்து அனுப்பி விடுறாரு. அப்போ அந்த விசையை மயில் பொறியில் போய் ஒரு இடத்துல பழுதாகி ஒரு இடுகாட்டுல இறங்கிருது. அங்க நிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையை அங்கே ஏன்னா அந்த குழந்தை வந்து சச்சந்தனுடைய மகன்ற அடையாளத்தோடு வளர்ந்தா அந்த குழந்தை கொல்லப்படலாம் அப்படின்ற பயத்துல விட்டுட்டு ஒளிஞ்சிருக்கிறாங்க, மறைந்திருந்து பாக்குறாங்க. அப்ப அங்க கந்துக்கடன் அப்படின்ற ஒரு வணிகர் வர்றாரு. அந்த கந்துக்கடன் யாரு அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய குழந்தை இறந்து போயிடுது. அந்த குழந்தைய அடக்கம் பண்ணிட்டு வர்றாரு அந்த இடுகாட்டுல. இப்ப வரும் பொழுது கந்துக்கடன் இந்த குழந்தையோட அழுகை கேட்டு நம் குழந்தை இழந்த அவர் வந்து அந்த குழந்தையை எடுத்துட்டு போயிடுறாங்க. சுனந்தை அப்படின்ற அவருடைய மனைவியும் அவரும் சேர்ந்து குழந்தைய வளர்க்குறாங்க. அப்ப குழந்தை வந்து அந்த சீவகன் வந்து ஒரு தன்னுடைய கந்துக்கடனையும் சுனந்தையையும் தன்னுடைய பெற்றோரா நினைச்சுதான் வளர்றான். வளரும் பொழுது ஒரு சூழல்ல அச்சநந்தி அப்படின்ற ஒரு ஆசிரியர் மூலமாய், ஒரு குரு மூலமாய், அவர் ஒரு முனிவர், அவர் மூலமாய் தன்னுடைய முற்பிறவியை அறிகிறான் சீவகன். மன்னிக்கணும், முற்பிறவின்னு சொல்லிட்டேன், தன்னுடைய பெற்றோர் பத்தின உண்மையை அறிகிறான். அதற்கப்புறமா வந்து அவன் தன்னுடைய நாட்டை கைப்பற்ற முயற்சி பண்றான். அப்போ அந்த சூழல்ல அவனுக்கு உதவக்கூடியவர்களாய் அவனுடைய நண்பர்கள் இருக்காங்க. சிதத்தன், புத்திசேனன், பதுமன், தேவதத்தன், இவர்கள் எல்லாமே வந்து சீவகனின் நண்பர்கள், அவனுக்கு துணையா இருக்கக்கூடியவங்க. இதை தாண்டி சீவகன் வந்து 8 பெண்களை மணக்கிறான். இந்த 8 பெண்களையும் எப்படி மணக்கிறதா காட்டுவாங்கன்னா, அவன் வந்து நிறைய கலைகளிலும் இந்த போர்க்கலைகளிலும் இசை முதலான கலைகளிலும் வந்து சிறந்தவனாய் சீவகன் இருப்பான். அப்ப அந்த ஒவ்வொரு கலையாலும் வந்து தன்னுடைய திறனை நிரூபித்து ஒவ்வொரு பெண்ணையா மணக்கிறதா காட்டுவாங்க. அப்படி காந்தர்வதத்தை குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இலக்கணை இந்த 8 பெண்களையும் சீவகன் திருமணம் செய்கிறான். இந்த 8 பெண்களை திருமணம் செய்வதற்கு மூலமாக இவங்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரச மகளிரா இருப்பாங்க, ஒரு அரசனுடைய மகள் அந்த மாதிரி இருப்பாங்க, அல்லது ஒரு இனக்குழு தலைவனுடைய மகளா இருப்பாங்க. இப்படி இவங்களையெல்லாம் திருமணம் செய்யறது மூலமா இவன் ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இருக்கான் இப்போதைக்கு. அவன் அவர்களுடைய பலத்தை எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு அந்த கட்டியங்காரனை எதிர்க்கிறதுக்கான தன்னை வந்து பலப்படுத்திக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்காகவே திருமணம் பண்ண மாதிரி தான் அந்த கதை நகர்வுகள் இருக்கும். அந்த மாதிரி வந்து 8 பெண்களை திருமணம் பண்ணிக்கிறான். இது ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க நம்ம யோசிச்சா ஏற்றுக்கவே முடியாது. ஆனா அன்னைக்கு வந்து அது ஒரு இயல்பா இருந்திருக்கு. அப்படி திருமணம் செஞ்சு அதுக்கப்புறம் இறுதியில் நாட்டை கைப்பற்றுவதா வரக்கூடியதுதான் சீவக சிந்தாமணியின் கதை. இப்ப சீவக சிந்தாமணியில முக்கியமான பாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான். அதற்கடுத்து வரக்கூடியது உதயகுமார காவியம். உதயகுமார காவியத்தின் தலைவன் அப்படின்னா உதயணன். அவந்தி நாட்டு மன்னன் பிச்சோதனன். இந்த பிச்சோதனன் தான் உதயணனை வந்து சிறைபிடிச்சிட்டு போறான். சிறைபிடிச்சிட்டு போகும்பொழுது உதயனுடைய நண்பனாகிய யூகி வந்து அவனை காப்பாத்துறான். உதயனுடைய மனைவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசவதத்தை. இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப முக்கியமான பாத்திரங்கள் உதயகுமார காவியத்தில். உதயகுமார காவியம் இப்ப நம்ம எங்க வந்துட்டோம்? ஐஞ்சிறு காப்பியங்கள் வந்துட்டோம். ஐஞ்சிறு காப்பியங்கள்ல முக்கியமான பாத்திரங்கள் தான் இவங்க எல்லாருமே. உதயணன் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் எந்த நாட்டுக்கு மன்னன் அப்படின்னா கோசாம்பி நகரத்துடைய மன்னனாய் இருக்கிறான். கோசாம்பி நகரத்தோட மன்னன் தான் வந்து உதயணன். அவன் தான் கதை தலைவனுமா இருக்கான் அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த பிச்சோதனன் இருக்கான் இல்லையா, அவனுடைய மகள் தான் வந்து இந்த வாசவதத்தை, உதயனுடைய மனைவியாகிய வாசவதத்தை அப்படின்றதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நாககுமார காவியம். நாககுமார காவியத்துல குறிப்பிடத்தகுந்த பாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கதை தலைவன் நாககுமாரன், மகத நாட்டு மன்னன் ஸ்ரோணிகன், ஸ்ரேணிகனின் மனைவி சாலினி. இவங்க 2 பேரும் ஒரு கோவிலுக்கு வழிபாடு நடத்த போகும் பொழுது விபுலமலை அப்படின்ற இடத்துக்கு வழிபாடு நடத்த போகும்போது அங்க விபுலமலையில் இருக்கக்கூடிய வரவீரநாதர், அவர் ஒரு முனிவர், அவர் தான் வந்து நாகபஞ்சமி கதையை அவர்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அந்த இடத்துலதான் நாககுமாரன் வரான். நாகபஞ்சமி நோன்பு அப்படின்னா என்ன, இந்த நாகபஞ்சமி நோன்பை வந்து மேற்கொண்டதால் நாககுமாரன் அடைந்த நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சிறப்பெல்லாம் எடுத்து சொல்றதா கதை வந்து போகுது. அப்ப அந்த நாகபஞ்சமி நோன்பு அதோட சிறப்பு, அது எப்படி செய்யணுன்றதெல்லாம் வந்து ஸ்ரேணிகன் சாலினிக்கு எடுத்து சொல்லக்கூடியவராய் இருக்கக்கூடியவர் தான் இந்த வரவீரநாதர். இந்த நாகபஞ்சமி நோன்புனா என்ன அப்படின்றத நம்ம ஐஞ்சிறு காப்பியங்கள் பார்க்கும் பொழுது நான் சொல்லியிருப்பேன். நீங்க உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்க அந்த பழைய காணொலியில இருக்கும் ஐஞ்சிறு காப்பியங்கள், அது போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். காப்பியங்கள்ன்ற பிளேலிஸ்ட்லேயே அது இருக்கும், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அடுத்து வரக்கூடியது யசோதர காவியம். யசோதர காவியத்தின் தலைவன் யசோதரன். யசோதரனுடைய தந்தை அசோகன். யசோதரனுடைய மனைவி அமிழ்தமதி. அமிழ்தமதி தான் எதிர்நிலை பாத்திரம். இங்க எதிர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அட்டபங்கன் குறிப்பிட்டிருக்கேன்ல, இந்த அட்டபங்கன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு யானை பாகன், இசையில் சிறந்தவன். இவனுடைய இசையில் மயங்கி அமிழ்தமதி வந்து யசோதரனுடைய மனைவியாக அமிழ்தமதி அட்டபங்கனோட ஒரு தகாத உறவுல இருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சதுனால யசோதரனையும் யசோதரனுடைய தாயையும் நஞ்சு வைத்து இந்த அமிழ்தமதி கொன்னுடுறா. அதுக்கப்புறம் யசோதரனுக்கும் அமிழ்தமதிக்கும் பிறந்த குழந்தையாகிய யசோதமதி அப்படின்ற குழந்தை வரான். அவன் தான் வந்து நாட்டை வந்து ஆளக்கூடிய அரசனாகிறான். ஒரு சூழல்ல ஒரு வேட்டைக்கு போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு முனிவர் மூலமாய் உண்மை என்ன அப்படின்றத ஒரு சமண துறவி மூலமா வந்து உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறான். அதாவது இந்த யசோதமதிக்கு அபயமதி, அபயருசி, அபயமதின்னு சொல்லி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த அபயருசி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய மகன். இவன் வந்து முற்பிறவியில் யசோதரன், யசோதரன் தான் வந்து மறுபிறவியில் யசோதமதியுடைய மகனாகிய அபயருசியா பிறந்திருப்பான். யசோதரனுடைய தாய் தான் வந்து அபயமதியாய் யசோதமதியுடைய மகளாய் பிறந்திருப்பான். அந்த விஷயம் வந்து அந்த முற்பிறவி கதைகள் எல்லாமே வந்து யசோதமதிக்கு தெரிய வருது. யசோதமதி யசோதரனுடைய குழந்தை. இந்த யசோதமதிக்கு அபயருசி அபயமதின்ற இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அபயருசின்றது யசோதரன் முற்பிறவியில் யசோதரன் யசோதமதியுடைய தந்தை, அவன் தான் வந்து இந்த பிறவியில அபயருசியாய் பிறந்திருப்பான். அதே மாதிரி யசோதமதியுடைய பாட்டி யசோதரனுடைய தாய், அவள் தான் வந்து அபயமதியாய் பிறந்திருப்பான். இவங்க ரெண்டு பேரும் இவரோட குழந்தைகளா இருப்பாங்க. நாட்டை ஆண்டுட்டு இருப்பாரு. ஒரு நாள் வேட்டைக்கு போகும்பொழுது அங்க சமண துறவி ஒருத்தர் முற்பிறவியில என்னெல்லாம் நடந்தது, இப்ப அபயருசியாவும் அபயமதியாவும் பிறந்திருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் யசோதமதிக்கு சொல்லுவாங்க. அதாவது யசோதமதியோட முற்பிறவியில அவங்களோட பெற்றோர், அதாவது தன்னுடைய குழந்தைகளோட முற்பிறவியை எடுத்து சொல்லுவாங்க. அவனுடைய தாய் எப்படிப்பட்டவங்க, எல்லா விஷயமும் இதெல்லாம் கேட்கவும் வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பு வந்து அவன் வந்து ஒரு துறவியா மாறிடுறான். இந்த சூழல்ல அபயருசியையும் அபயமதியையும் குழந்தைகளா இருப்பாங்க. அவங்கள வந்து ராசபுரத்து மன்னனாகிய மாரிதத்தன் அவன் வந்து சிறை பிடிச்சிட்டு போனான். அதுக்கப்புறம் எதுக்காக அப்படின்னா சண்டமாதேவிக்கு பலியிடுறதுக்காக சிறை பிடிச்சிட்டு போவான். அப்போ அவன் வந்து பலியிட போகும்பொழுது கூட பயப்படாம அபயருசியும் அபயமதியும் இருந்து உயிர் பலி எவ்வளவு மோசமானது அப்படின்றத அவனுக்கு உணர்த்துவதாய் வந்து கதை நீளும். இப்ப இதுல முக்கியமான பாத்திரங்கள் இவர்கள் தான். யசோதரன், யசோதரனுடைய தந்தை அசோகன், யசோதரனுடைய மனைவி அமிழ்தமதி, அவன் வந்து ஆசை கொண்ட அட்டபங்கன், யசோதரனுடைய மகன் யசோதமதி, யசோதமதியோட குழந்தைகள் தான் மகன் வந்து அபயருசி, மகள் வந்து அபயமதி. இந்த ரெண்டு பேரையும் சிறைபிடித்தவன் மாரிதத்தன். இவங்க எல்லாருமே குறிப்பிடத்தகுந்த பாத்திரங்கள். அடுத்து சூளாமணி. சூளாமணியில் சுரமை நாட்டு மன்னன் பயாபதி, பயாபதியின் மகன்கள் திவிட்டன், விசயன். விஞ்சையர் தலைவனாய், அதாவது மேலோகம் விஞ்சையர்கள் தேவர்கள் சொல்லுவாங்களே, அவங்களோட தலைவனாய் இருக்கக்கூடியவன் அசுவகாண்டன். விஞ்சய நாடு விஷய நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுதான் இங்க அசுவகாண்டன். திவிட்டனுடைய மனைவி சயம்பவை.
அதுக்கப்புறம் வந்து திவிட்டனுடைய மகள் சோதிமாலை, சோதிமாலையுடைய கணவன் வந்து அமுதசேனன். இவங்க எல்லாருமே வந்து குறிப்பிடத்தகுந்த பாத்திரங்களாய் சூளாமணியில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த சுரமை நாட்டு மன்னன் பயாபதி, அவர்களுடைய மகன்கள் திவிட்டன், விசயன். இதுல வந்து திவிட்டன் தான் ரொம்ப முக்கியமானவன். திவிட்டன் வந்து விஞ்சையர் தலைவனாகிய அஸ்வகாண்டன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவிட்டனை அவன் மேல வந்து ஒரு மாய சிங்கத்தை ஏவி விடுறான். திவிட்டன் அந்த மாய சிங்கத்தையும் கொன்று உண்மையான சிங்கம் வருது அதையும் கொன்றுடுறான். அதுக்கப்புறம் இந்த அஸ்வகாண்டனுடைய திட்டமெல்லாம் தெரிஞ்சு அவனையும் கொன்னுடுறான். கொன்னதுக்கு அப்புறம் அவனுடைய மகளாகிய, அதாவது அந்த விஞ்சையர் தலைவனாகிய அஸ்வகாண்டன் மகன், அதாவது தேவலோக பெண் தான் அவ, அந்த சயம்பவையை மணக்கிறான். மணந்து அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சோதிமாலை. இந்த சோதிமாலைக்கு வந்து அமுதசேனன் யாரு அப்படின்னா அவளுடைய மாமன் மகனாதான் இருப்பான். அவனை வந்து திருமணம் பண்ணி வைத்துட்டு திவிட்டன் வந்து துறவி ஆயிடுறான். இதுதான் வந்து சூளாமணியோட மைய கதையா இருக்கும். இவர்கள் வந்து சூளாமணியில் குறிப்பிடத்தகுந்த பாத்திரங்களா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அடுத்து வரக்கூடியது நீலகேசி. இறுதியில் நீலகேசி. நீலகேசியில் முனிச்சந்திரர் அப்படின்றவர் ஒரு முனிவராக இருக்கிறாரு. அவர் வந்து இந்த நீலிக்கு பலியிட பாஞ்சால நாட்டில் வந்து ஆளக்கூடிய மன்னன் யாரு அப்படின்னா, மன்னன் பாஞ்சால நாட்டுல வந்து ஆளக்கூடிய மன்னன் காளிக்கு பலியிடுறதுக்காக வர்றாங்க. அப்ப காளிக்கு உயிர் பலி நடத்த முயற்சி பண்ணும் பொழுது அப்போ அங்க வரக்கூடிய இந்த முனிச்சந்திரன் பலியிடுறது தவறு அப்படின்றத உணர்த்துறாரு. உணர்த்தினோடனே அவங்க வந்து அதை நிறுத்திடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, காளிக்கு தனக்கு பலியிட வந்ததை வந்து இந்த முனிச்சந்திரர் தடுத்தது. காளிக்கு வந்து அவர் மேல ஒரு கோபம் வருது. அப்போ நீலின்ற பழையனூர் நீலி அப்படின்ற பேய், பழையனூர் நீலி அப்படின்ற பேயை வந்து ஒரு பெண்ணாய் அதாவது காமலோகை அப்படின்ற ஒரு பெண்ணாய் வந்து இளவரசி, காமலோகைன்ற இளவரசி உருவில் அனுப்பி அவளை இந்த முனிச்சந்திரரை மயக்கிறதுக்காக அனுப்புறாங்க. அதாவது இவன் வந்து ஒரு பெரிய துறவி அப்படின்றதுல தானே இந்த இதெல்லாம் பண்றான், தனக்கு கிடைக்க வேண்டிய பலியை வந்து தடுத்தான், அதனால அவனை வந்து முனிவன்றதுல இருந்து இறக்கிடணும் அப்படின்னு நினைச்சு அந்த காமலோகைன்ற இளவரசி உருவில் பெண்ணாய் வந்து நீலி பேயை அனுப்புறாரு. ஆனா அவர் வந்து அந்த பேய்க்கு அறம் உணர்த்தி நல்லது எது அப்படின்றதெல்லாமே வந்து உணர்த்துறாரு. உணர்த்தி அவளை வந்து அவள் வந்து அவருடைய அந்த வாதத்துக்கு ஆட்பட்டு ஒரு துறவியா மாறிடுறா. நீலின்ற பேய் வந்து ஒரு பெண்ணை ஒரு துறவியாய் மாறிடுறாங்க. அப்படி மாறி அவங்க வந்து சமண துறவியாய் மாறுறாங்க. சமண துறவியாய் மாறின அவங்க வந்து பௌத்தர்கள், அப்புறம் வந்து ஆசீவகர், சாங்கியர், இவங்க எல்லாரையும் வந்து வாதத்தால் வென்று ஒரு ஒரு சிறந்த ஒரு தலைவியாய் சமண துறவியாய் வந்து மாறுறாங்க. இதுதான் கதை. ஒரு பேய் வந்து சமண துறவியாய் மாறுறது. இதுல முக்கியமான பாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தாலே இவங்க தான், நீலி, அதுக்கப்புறம் முனிச்சந்திரர். இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான பாத்திரங்கள் அப்படின்றத பார்க்குறோம். அப்ப ஐஞ்சிறு காப்பியங்கள், ஐம்பெரு காப்பியங்கள்ல முக்கியமான பாத்திரங்கள் யார் அப்படின்றத பார்த்துட்டீங்க. உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். வாழ்த்துக்கள், நன்றி.